ரொம்ப பிரீத்திங் டிஸ்டர்பன்ஸ் இருக்க குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை ஒரு கிராம் நல்லா பவுடராக்கி அந்த நெய்யில் குழப்பி கொடுத்துட்டுங்க. சிரநோய்கள் எல்லாத்துக்கும் இது முக்கியமான மருந்தாக இருக்குது. அதே மாதிரி பூ வந்து குழந்தைகளுக்கு கபத்துக்கு ஏற்ற ஒரு மருந்தாக சொல்லப்பட்டிருக்கு. வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பிளான்ட் வந்து நல்வேலை இல்லைன்னா தைவேலை அப்படின்னு சொல்லுவோம். இதோட பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னா கைனான்ட்ராஃபிஸ் பென்டாஃபில்லா. இந்த நல்வேலை நம்ம சாதாரணமாக ரோட்டோரம் பார்த்துருப்போம். இதோட மருத்துவ குணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிரநோய் வலி குடைச்சல் தீரா சைத்தியம் உரநோய் இவைகள் ஒளியும் முரம் ஏவும் வில்வேலை காயும் விழியாய் பசி கொடுக்கும் நல்வேலை தன்னை நவில். அதாவது சிரநோய்கள் எல்லாத்துக்கும் இது முக்கியமான மருந்தாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கை கால் குடைச்சல் உள்ள அந்த வாத நோய்களுக்கான எல்லா தைலங்களையும் பெரும்பாலும் இந்த நல்வேலை சாறு சேரும். குறிப்பாக இந்த மைக்ரைன் ஹெட்டேக்கு நான் ஒரு ரெமெடி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நல்வேலை சாறை எந்த சைடில் நமக்கு தலைவலி ஒற்றை தலைவலி இருக்குதோ அதுக்கு எதிர்பக்கம் உள்ள காதில் இந்த நல்வேலை இலையும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா கசக்கி புழிஞ்சு அந்த சாறில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு விடணும். இது விட்டால் உடனே அந்த மைக்ரைன் ஹெட்டேக் தீரும். இதை ரெண்டு மூணு நாள் ஃபாலோ பண்ணால் போதும். அதே மாதிரி மூல நோய்க்கு நம்ம துத்தி இலையை வச்சு கட்டியிருப்போம். அதுக்கு பதிலாக நல்வேலை இலையை நல்லா கசக்கி அதில் வச்சு கட்டலாம். செலந்தி இந்த மாதிரி கட்டி இதுகளுக்கும் இதை நல்லா கசக்கிட்டு அதில் வச்சு அப்ளை பண்ணாலே அந்த கட்டிகள் செலந்தி எல்லாம் உடஞ்சி அது சரியாது. சாதாரணமாக நம்ம பார்க்கலாம். பழைய காலங்களில் இதோட இலையை கீரையாக கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம யாருமே வந்து சமைச்சு சாப்பிட்றதில்ல. இது அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு செடியாக தான் இருக்குது. இந்த நல் தைவேலையோட பூ பூ வந்து குழந்தைகளுக்கு கபத்துக்கு ஏற்ற ஒரு மருந்தாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பூவை வந்து கொஞ்சமாக எடுத்து அதில் லேசாக நல்லா கசக்கிக்கிட்டு நம்ம கோரோசனை மாத்திரை இல்லைன்னா கஸ்தூரி மாத்திரைன்னு சொல்லுவோம். அது சாதாரணமாக கடையில் கிடைக்கும். குழந்தைகளுக்கு அந்த ஒரு மாத்திரையும் அந்த பூவை நல்லா நுணுக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சளி கபம் எல்லாமே சரியாகும். ரொம்ப பிரீத்திங் டிஸ்டர்பன்ஸ் இருக்க குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இதோட விதைகள் நம்ம சாதாரணமாக அதை காஞ்ச அந்த இதை எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளேருந்து கிடைக்கும். இந்த தட்டை புழுக்கள்னு சொல்லக்கூடிய அந்த புழுக்களுக்கு அது ஒரு நல்ல ரெமடியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஒரு கிராம் நல்லா பவுடராக்கி அந்த நெய்யில் குழப்பி கொடுத்துட்டுங்க. குழந்தைகளாக இருந்தாச்சுன்னா அரை கிராம் கொடுங்க, பெரிய ஆளுனா ஒரு கிராம் எடுத்துருந்தீங்க அப்படின்னா புழுக்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ மருத்துவ குணம் உள்ள இந்த தைவேலை செடியை அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சீடு ஏதாவது எடுத்து உங்கள் வீட்லேயும் முளைக்க வைங்க. அவ்வளோ மருத்துவ குணம் உள்ள இந்த செடியாக. அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கிற எல்லா செடிகள்லையுமே மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த மருத்துவ குணங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.